மோட்சம் அது பெறுவதற்கு சூட்சம் கேடு, முன் செய்த பேர்களுடன் குறியை கேடு, ஏச்சலது குருக்களது குலங்கள் கேடு, எல்லோரும் கூடி அழிந்தது எங்கே கேடு, பேச்சலது மாய்கையப்பா ஒன்றும் இல்லை, பிதற்றுவார்கள் அவரவர் நிலையும் காணார், கூச்சலது பாளையம்தான் போகும்போது கூட்டோடு போச்சிதப்பா மூச்சித்தானே. அப்ப தெரு தெருவா சுத்தி சுத்தி அலைவான ஒழிய மோட்சம் எங்க இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அப்ப அந்த மோட்சம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, இது எங்க இருக்குன்னு ஒரு குறிய அவனை கேட்டானா யாருக்கும் சொல்ல தெரியாது. அப்ப ஏச்சல் அது குருக்கள் அது. அப்ப ஒரு ஏச்சல் வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, அவன் வந்து குருக்கள்னு வேடம் போட்டுருப்பான். அவன்கிட்ட கேளுன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இவெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவான்னா கூட அழிஞ்சு
இறந்து போயிடுவாங்க கடைசியில.
போயிடுவான், கடைசியில போயிடுவான். அப்ப அந்த பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை மாயைகை அப்படின்னு சொல்றாரு. அப்ப பிதற்றுவார் அவர் அவர் நிலையும் காணார். அவன் இஷ்டத்துக்கு சொல்லுவானே ஒழிய ஒருத்தனும் நிலையை காண மாட்டான். கூச்சல் அது பாளையம் தான் போகும்போது, பாளையம்னா நம்ம ஊரை விட்டு போகும்போது கூடோட போச்சுதப்பா மூச்சு தானே. இந்த கூட்டோட ஓடிப்படும் மூச்சு, அது இந்த கூடு எங்கெல்லாம் போதோ அதோட இந்த மூச்சு காத்து திரிய ஆரம்பிச்சிடும். ஏன் கறிமீன் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்க தெரியுமா? மாமிசத்தை அறவே ஒதுக்குங்க அப்படின்னு சொல்கிறதுனுடைய காரணம் என்ன?
ஃபர்ஸ்ட்டு வந்து உடல் உபாதைகளுக்கு இது பண்ணலாம். 2வது ஜீவகாருண்யம். 3வது அந்த ஜீவன் அந்த உடல தேடி இப்ப அங்கங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அதுதான் முதல் காரணமே. இப்போ அதோடைய உடல்லேருந்து அது போயிட்டா அது முதல் எதை தேடும்?
உடல தான் தேடும்.
என் உடல் எங்கடா அப்படின்ட்டு அது பாட்டுக்கு தேடும். கொண்டு போய் என்ன பண்ணுவானுங்க, ஒரு 2 நாள் வச்சுட்டு 3ஆவது நாள் எரிச்சிடுவாளுங்க. வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்?
நம்ம என்ன பண்ணிட்டு கழுவி விட்டு இது பண்ண
கண்டுக்க மாட்டோம். வீட்டை சுத்தம் பண்ணி கழுவுவோம். ஒரு 16 நாள் அவர் ஃபார்மாலிட்டிக்கு அவருக்காக அப்படி வெயிட் பண்ணுவோம். அடுத்த நாள் மறுபடியும் கறி மீன் டூரு இதுதான். அப்போ அது என்ன பண்ணோம்?
அடுத்த உடல தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
சரி, நம்மளை எங்கே கொண்டு போய் போச்சானோ இல்லை நம்மளை எங்கே கொண்டு போய் எரிச்சானோ அங்கே தான் வந்துட்டு அங்கே போய் அது சுற்றிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் என்ன பண்ணோம், அவர் கருணைப்பட்டு வாடா எப்பான்னு சொல்லி கொண்டு போய் ஏதாவது ஒரு உடலில் போட்டு, அதுதான் சொல்கிறாரு, தாய் வயிற்றில் கர்ப்பமாக இருக்கும்போது அந்த ஆன்மானுடைய தாகம் என்ன, அதோடைய வீரியம் என்ன, அதோடைய விஷயம் என்ன, அது எதுக்கு வரணும் எதுக்கு போகணுன்றதை புரிஞ்சு, அது ஒரு வேளை கருணை கொண்ட ஆன்மாவாக இருந்தால் நல்ல மனிதர்களோட எடுத்துகிட்டு போய் போடுவார்.
ஏதாவது ஒரு உடலுக்குள்ள போட்டு.
இல்லை அட்டகாசம் செஞ்சு தான் அதை அலையணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி போடுவார்.